ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் சிருங்காரமாய் ஒரு சில்வண்டு, அத்தியாயம் ரெண்டு. இதுதான் ஆண்களின் மனநிலை. ஊரறிய தாலி கட்டிய மனைவியிடம் மண்டியிடவும் தயங்காத ஆண்கள் உரிமை இல்லாத பெண்ணை வெறும் போகப் பொருளாக அனுபவித்துவிட்டு தூக்கி எறியத்தான் பார்ப்பார்கள். பத்மாவின் உதவியால் தான் சிவசெந்தில் இந்த கம்பெனியை வாங்கினது மட்டும் இல்லை, இந்த அளவு உயர்ந்ததும் அவளால் தான். ஆனால் மனைவி உயிரோடு இல்லாத போதும் மறைமுகமாக வாழ நினைத்தாரே தவிர ஓரறிய தாலி கட்டி மனைவியாக நினைக்கலை. பெரிய பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்று சாக்கு சொன்னார். மறுநாள் முதல் பத்மா அலுவலகம் வரலை. சிவசெந்திலும் கண்டுக்கலை. இரண்டு மூன்று நாட்கள் தட்டு தடுமாறி சென்ற அலுவலகம் நான்காம் நாள் முடங்கி போய்விட்டது. எந்த கம்பெனி ஃபைலும் இவர்களிடம் ஒழுங்காக இல்லை. கேட்டா பத்மா மேடத்திற்குத்தான் தெரியும் என்றார்கள். சிவசெந்திலும் முயற்சி செய்து பார்த்தார், முடியலை. எந்த அலுவலக கோப்பையும் பத்மா வீட்டிற்கு எடுத்துச் செல்லலை. அங்கேதான் இருந்தது, எல்லாம் இருந்தது. ஆனால் அதன் விவரங்கள் தான் யாருக்குமே புரியலை. என்ன செய்வது? சரக்கு ஏற்றி இரு இருக்கு, யாருக்கு எவ்வளவு அனுப்பணும், எவ்வளவு பணம் வரவு, எவ்வளவு நிலுவை, யாரிடம் டெண்டர் போட்டிருக்கிறோம், எதுவுமே புரியலை அவருக்கு. ஊழியர்கள் பத்மா மேடம் ஏன் வரலை என்று புரிந்து கொண்டார்கள். அவள் கர்ப்பமானதும் முதலாளி விரட்டி விட்டார் என்று புரிந்து கொண்டார்கள். இனி இந்த கம்பெனி அவ்வளவுதான், வேற வேலை தேட வேண்டியதுதான் என்று ஊழியர்கள் பேச பேச விஷயம் வெளியே கசிந்து, பத்மா மேடம் இல்லையா, அப்ப சரக்கு தரமா இருக்காது, சிவசெந்திலுக்கு என்ன தெரியும் என்று ஆர்டர் கொடுத்த பல கம்பெனிகள் ஆர்டரை கேன்சல் பண்ணி அட்வான்ஸ் தொகையை கேட்டார்கள். ஒரு வாரம் கூட தனியாக அவரால் தொழில் நடத்த முடிய முடியலை, தாக்கு பிடிக்க முடியலை. பத்மா திறமைசாலி மட்டுமில்லை, சாமர்த்தியசாலியும் கூட. வெறும் முதலாளியாய் இருந்தபோது கண்ணாடி போல் எதையும் தெளிவாக மற்றவர்களுக்கு புரியும்படி செய்தவள் இருவருக்குமான உறவு முறை மாறிய பிறகு எதற்கும் தேவைப்படும் என்று தொழிலின் முக்கிய விஷயங்களை தனக்கு மட்டும் புரியும்படி வைத்தார். அது அதுதான் இப்ப சிக்கலுக்கு காரணம். பத்மா உங்களை சும்மா விடமாட்டேன் என்று சொன்னதை இப்போது சிவசெந்தில் புரிந்து கொண்டார். அவர் கண்முன்னே அவரும் பத்மாவும் சேர்ந்து ஒவ்வொரு செங்கல்லாக எடுத்து வைத்து கட்டிய கோட்டையில் ஓட்டை விழுவது தெரிந்தது. எப்படியே கவனிக்காமல் விட்டால் கட் கூடிய சீக்கிரம் கோட்டை தகர்ந்து விடும் என்று அவருக்கே புரிந்துவிட்டது.
ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே என்பது போல் பத்மாவால் உருவான தொழில் அவளாலேயே சரிவதை விரும்பலை அவர். எனவே அவரே பத்மாவுடன் சமாதானமாக பேசி எளிமையாக கோவிலில் பத்மாவை திருமணம் செய்து கொண்டார். அதை கண்ட அவருடைய பிள்ளைகள் இருவரும் அதிர்ந்து போனார்கள். பிள்ளைகளை சமாதானப்படுத்தத்தான் அவர் நினைத்தார். ஆனால் அப்படி அவர்கள் தகப்பனுடன் சமாதானம் ஆகிவிடக் கூடாது என்று அவர்களின் தாய்மாமன் அந்த இரு பிள்ளைகளையும் பிரெயின் வாஷ் செய்தார். மகன் சசிதரன், மகா மகள் தன்மிதா இருவரும் மாமன் சொல்வதைத்தான் கேட்டார்கள். அப்பா சொல்வதை கேட்கலை. அதுவும் திருமணமான ஏழு மாதத்தில் பத்மாவிற்கு பெண் குழந்தை பிறந்தது. வயிற்றில் பிள்ளையோடு தான் திருமணம் செய்து கொண்டார்கள் என்று பெரியவர்களான அந்த பிள்ளைகளுக்கே புரிந்தது. பத்மா அவர்களின் நல்லதுக்காக ஏதாவது சொன்னால் கூட கேட்க மாட்டார்கள். இல்லையென்றால் மரியாதை இல்லாமல் பேசி விடுவார்கள். அது பத்மாவுக்கு அவமானமாக போய்விட்டது. அவள் செய்த ஒரே தவறு முதலாளி மேல் உள்ள விருப்பத்தால் அவருடன் தாலி இல்லாமல் வாழ்ந்ததுதான். குழந்தை இல்லை என்றால் ஒருபோதும் இவரை திருமணம் செய்திருக்க மாட்டாள். சில நிமிட சபலத்தால் அசிங்கப்பட்டு போனாள் பத்மா. ஏன் பத்மாவுக்கும் கணவருக்குமே முன்பு இருந்த அந்த அந்யோன்யம் இல்லை. கணவன் மனைவியாக வாழ்ந்தாலும் அதன் பிறகு பத்மா குழந்தை பெத்துக்களை. அந்த வீட்டில் அவள் ஒரு விருந்தாளி மாதிரி தான். எந்த உரிமையும் எடுத்துக்கொள்வது இல்லை. எடுத்துக்கொண்டாலும் அந்த பிள்ளைகளும் அவர்களின் தாய் மாமாவும் பத்மாவை கீழ்த்தரமாக பேசி அசிங்கப்படுத்தினார்கள். இது சிவசெந்திலுக்கு தெரிந்தாலும் கண்டுக்க மாட்டார். பத்மா சொன் பத்மா சொன்னா இப்படியெல்லாம் நடக்கும்னு தான் நான் கல்யாணமே பண்ணிக்காம இருப்போம்னு சொன்னேன். நீ தான் கேட்கல. இப்போ நீ மட்டும் இல்லை, நானும் தான் பெத்த பிள்ளைங்க கிட்ட அசிங்கப்பட்டு நிற்கிறேன் என்றார். பத்மா குழந்தையை அலுவலகத்திற்கு தூக்கிச் சென்றுதான் தனி ஆள் போட்டு மூன்று வயது வரை வளர்த்தார். அதன் பிறகு மகள் இனியா பள்ளி சென்ற பின் அவளை கவனித்து கொள்ள தனி ஆள் போட்டார். சாதாரண சின்ன கம்பெனியாக இருந்த எஸ்எஸ் கம்பெனியை பத்மா தான் கணவனின் உதவியுடன் எஸ்எஸ் குழுமமாக மாற்றினாள். ஆமாம், மிகப்பெரிய கம்பெனி கம்பெனியா தமிழ்நாட்டில் பல கம்பெனிகளை தொடங்கினாள். பல தொழில்களை தொடங்கி நடத்தினாள் பத்மா. ஆனால் தொழில் வளர வளர தொழிலில் எனக்கு சரிபாதி வேண்டும் என்று பத்மா போர்க்கொடி தூக்கினார். ஏனென்றால் எப்போதுமே முதல் தாரத்து பிள்ளைகளிடம் அவருக்கு பெரும் அன்பு பாசம் உண்டு. என்னதான் இனியாவை அவர் பார்த்தாலும் ஒரு சின்ன விலகல் அந்த இனியாவின் மேல், அவருடைய அவளுடைய மகளின் மேல் அவர் அவருக்கு அவ்வளவு பாசம் இல்லை என்று பத்மா புரிந்து கொண்டார். அந்த விலகல் பத்மாவிற்கு தெரிந்தது. அது அவளுக்கு பெரும் வலியை கொடுத்தது. தன் தவறு தன் மகளுக்கு கௌரவத்தை தேடி தரலையே என்று புரிந்து கொண்டார்.
கணவனை நம்பினால் தன் உழைப்பை வாங்கி கொண்டு தன் மகளுக்கு எதுவுமே செய்யாமல் விட்டுவிட்டால் என்ன செய்வது என்ற பயம் வந்ததால் தொழிலில் சரி பாதி வேண்டும் என்றார். அது எப்படி, என்னோட மூத்த பிள்ளைகளுக்கு வேண்டாமா என்று அவர் கேட்க, உங்க மகனுக்கும் உங்க மகனுக்கும் இனியாவுக்கும் தான் தொழில், உங்க பெரிய மகளுக்கு அதற்கு இணையான சொத்து கொடுங்க என்றாள். இஷ்டம் இல்லை என்றாலும் இன்றளவும் இந்த தொழில் பத்மாவின் கைப்பிடியில்தான் இருக்கு என்று அவருக்கு தெரியும். அவருக்காக எதையும் செய்ய தெரியாது. சிவசெந்திலுக்கு அத்தனை திறமை உழைப்பு ரெண்டுமே பத்தாது என்று அனைவருக்குமே தெரியும். எனவே வேறு வழியின்றி தொழிலை மகனுக்கும் பத்மாவிற்கும் சரிபாதியாக பிரித்து கொடுத்தார். மகன் படித்து வருவதற்குள் அவர் இறந்து விட்டார். காரணம், சிறு வயதில் அவர் ஆடிய ஆட்டம். சிவசெந்தில் இறந்ததும் அவர் மச்சான் தன் கைவரிசையை காட்டினார். தொழில் சொத்து எல்லாம் என் அக்கா பிள்ளைகளுக்கு மட்டும்தான், பத்மாவுக்கு எதுவுமே இல்லை என்று பத்மாவை விரட்ட அவர்களின் குடும்ப வக்கீல் ஆடிட்டர் வந்து உங்க அப்பா பாகம் பிரித்து பிள்ளைகளுக்கு தனித்தனியாக சொத்து எழுதி கொடுத்து விட்டார் என்று வக்கீல் சொல்லவும் தான் அடங்கினார்கள். அதன்படி மூன்று பேருக்குமான சொத்து விவரங்களை படித்தார்கள். மூத்ததாரத்து பிள்ளைகளுக்குத்தான் பெரும்பாலான சொத்தை அவர் எழுதியிருந்தார். போனா போகுது என்பது போல் சில சொத்துக்களைத்தான் இனியாவிற்கு கொடுத்திருந்தார். பத்து வருடம் அவர் கூட வாழ்ந்த பத்மாவிற்கு அவர் உழைத்து உருவாக்கிய தொழிலில் சரி பாதி, அது கூட அவராக வற்புறுத்தி கேட்டதால் கிடைத்தது. எப்படி ஒரு எப்படி ஒரு ஏமாற்றம்! அவர் சம்பாதித்த சொத்துக்களால் அவர் அவரும் சேர்ந்து சம்பாதித்த சொத்துக்களில் முக்கால் வாசியை எல்லாம் பத்மாவினுடைய உழைப்பு தானே. அவளுடைய அறிவு, திறமை, அதை பயன்படுத்தி கொண்ட அவர் கணவர் வேற பெரிதாக எதையுமே அவளுக்கு கொடுக்கலை. அந்த வீட்டை கூட மகனுக்குத்தான் கொடுத்தார். தன் மூத்த இரண்டு பிள்ளைகளுக்கு மட்டுமே சொத்துக்களில் முழுவதையுமே கொடுத்து விட்டதால் அவருடைய பிள்ளைகளும் தாய் மாமனும் பெரிதாக பிரச்சனை பண்ணலை, பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் இனிய பத்மாவுக்கும் அவள் பிள்ளைக்கும் தான் அவர் எதையும் கொடுக்கலையே. அந்த கம்பெனி அந்த சொத்துக்கள் தொழிலை மட்டுமே சரிபாதியாக கொடுத்தார். ஆனால் இந்த வீட்டை விட்டு பத்மா போக வேண்டும் என்று அவர்கள் போர்க்கொடி தூக்கினார்கள். நியாயம்தானே? கட்டின கணவனே அவருக்கு எதுவுமே தரலை, உனக்கு ஒன்றுமே இல்லைன்ட்டு விட்டு போயிட்டாரு. இவர்கள் விடுவார்களா? ஓகே, ரெண்டு வருடம் எனக்கு டைம் கொடுங்க, வீடு கட்டி கொண்டு நான் போய்விடுகிறேன் என்றாள் பத்மா. முதலில் அவர்கள் அதற்கு ஒத்துக்கலை. வக்கீல்தான் பத்மா மேடத்தின் உதவி இல்லாமல் தொழில் தொழிலை நடத்த உங்களுக்கு தெரியாது.
அவருடைய உதவி உங்களுக்கு எப்போதும் தேவை என்று சற்று மிரட்டித்தான் ஒத்துக்கொள்ள வைத்தார். அதன்படி பத்மா எஸ் எஸ் குழுமத்தின் மிகப்பெரிய அதிகாரியாக பத்து வருடம் வேலை செய்ததால் அவருடைய சம்பளம் மாதம் பல லட்சங்கள். அதை வைத்து அவ்வப்போது சில சொத்துக்களை மகள் பெயரில் அவர் வா அவர் வாங்கி போட்டார். அப்படி வாங்கியதுதான் சிவசெந்திலின் வீட்டை ஒட்டியுள்ள மிகப்பெரிய அந்த இடம். அதில்தான் மிகவும் நவீனமான பங்களாவை கட்டினார் பத்மா. கட்டி முடித்ததும் மகளுடன் அங்கே போய்விட்டார். அடுத்தடுத்த காம்பவுண்ட், இவர்கள் வீட்டை விட அது மிகப்பெரியது. சசிதரன் படிப்பு முடிந்து தொழிலுக்கு வந்துவிட்டான். ஆரம்பத்தில் பத்மா கூட ஏட்டிக்கு போட்டி போட்டான். தொழிலில்தான் தாந்தோன்றித்தனமாக அவனாகவே சில முடிவுகளை எடுத்தான். பத்மா கேட்டதற்கு உங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை என்றான். இதனால் தொழிலில் பல கோடிகள் நஷ்டம். பத்மா உடனே வக்கீலை கூப்பிட்டு, தொழிலில் எனக்கு சரி பங்கு இருக்கு, அவர் மட்டுமே முடிவு எடுத்து அதில் நஷ்டம் வந்தால் அந்த நஷ்டத்தில் பாதி தொகையை எனக்கு அவர் பணமாக கொடுக்க வேண்டும். இருவரும் சேர்ந்து எடுக்கும் முடிவுக்குத்தான் நான் கட்டுப்படுவேன் என்றார். வக்கீலும் அதுதான் நியாயம் என்று சசியிடம் சொல்ல அவன் கேட்கலை. வீம்பாக பத்திரத்தில் எழுதி கொடுத்துவிட்டு சில முடிவுகளை அவனே எடுத்தான். விளைவு பல கோடிகள், திரும்பவும் நஷ்டம். வேறு வழியின்றி அவனுடைய சொத்துக்களை விற்று பத்மாவின் பங்கு பணத்தை கொடுத்தான். இதனால் அவன் தாய்மாமா அவனை திட்டினார். உன் அப்பா மாதிரி உனக்கும் பெருசா தொழில் வரலடா, ஒழுங்கா அந்த அம்மா சொல்ற பேச்சை கேட்டு பணம் சம்பாதிக்கிற வழியை பாரு என்றார். அவனுக்கு அவமானமாக இருந்தாலும் ஒரு உண்மையை புரிந்து கொண்டான். இவ்வளவு பெரிய தொழில் சாம்ராஜ்யத்தை உருவாக்கியது அப்பா இல்லை, பத்மா என்ற ஒரு பெண்மணி என்று அடிபட்டு புரிந்து கொண்டான். அதன் பின் பத்மாவோடு சேர்ந்து அவர் யோசனைப்படி செய்தான். ஆனால் பத்மா தன் மகள் பெயரில் சில தொழில்களை சிறிய அளவில் தனியாக தொடங்கி நடத்தினார். இருபத்தி ரெண்டு வயதில் தொழில் கற்றுக்கொண்டவள் நாற்பது வயதில் தனியாக தொழிலை தொடங்கி நடத்தினார். அரை அரை நாள்தான் இந்த கம்பெனியில் வேலைகள், மீதி அரை நாள் அவருடைய சொந்த தொழில்களில் சொந்த சொந்த தொழில்களில் காலம் நேரம் பார்க்காமல் உழைத்தார். நாட்கள் உருண்டு ஓடியது. Iniya's restaurant, Iniya seven star Iniya's rest seven star hotel, மால்கள், தேட்டர்கள் என்று ஏகப்பட்ட தொழில்கள். அவர் ஒரு தொழிலை தொடங்கி வெற்றிகரமாக நடத்தி அதை பொறுப்பானவரிடம், அதனை நிர்வகிக்கக்கூடிய அளவு பொறுப்பானவரை தயார் செய்து ஒப்படைத்துவிட்டு அடுத்த தொழிலுக்கு போய்விடுவார். சசிதரன் தங்கை தன்மிதாவிற்கு திருமணம் செய்து கொடுத்தான். தாய்மாமன் மகளை திருமணம் செய்து கொண்டான். ஒரே வீட்டில் தாய்மாமன் குடும்பத்தாரோடு வாழ்ந்தான். பக்கத்து வீட்டில் பத்மா மகளுடன் வாழ்ந்தார். மகள் இனியா படிக்க பெங்களூர் போனவள்தான். அதன் பிறகு அவள் இங்கே வரவே இல்லை. பத்மா தான் மகளை சென்று பார்த்தார். கடந்த மூன்று வருடங்களுக்கு முன்பு பத்மா எஸ் எஸ் குழுமத்தில் தன் பொறுப்பை நம்பிக்கையான ஆளிடம் ஒப்படைத்துவிட்டு மகளோடு போய் தங்கிவிட்டார். முதலில் சசிதரனுக்கு இது பிடிக்கலை. ஆனால் அவருக்கு உடல்நிலை சரியில்லை என்றபோது என்ன செய்ய முடியும்? அனுப்பி வைத்தான். இப்போது அவன்தான் எஸ் எஸ் குழுமத்தை நடத்துகிறான். இதுவரை நாம் பார்த்தது எஸ் எஸ் குழுமத்தின் வளர்ச்சியும் அந்த குடும்பத்தை பற்றியும் தான். இனிமேல் தான் நமக்கு கதையே இருக்கு. வாங்க சசிதரனை போய் பார்ப்போம். அந்த மிகப்பெரிய அறையின் உள்ளே சசிதரன் ரொம்ப பிஸியாக இருந்தான். மதியம் சாப்பிடணும் என்றபோது ஃபோன் வர எடுத்தான். நண்பன் அமுதன் தான் பேசினான். ஹலோ சசி. ஆ சொல்லுடா. என்னத்தை சொல்றது, உன்னோட நண்பன் ஹோட்டல் இனியாஸ் பார்ல உட்காந்து மத்தியானமே குடிக்க ஆரம்பிச்சிட்டான். என்ன ஏதுன்னு போய் கேளு என்று அவன் கடுப்பாக சொல்ல, ஏன் அவன் எனக்கு மட்டும்தான் நண்பனா, உனக்கு என்ன மச்சானா என்று கேட்க, சேச்ச எனக்கு அவன் சகவாசமே வேணாம் முட்டாள் என்றான். இப்போ என்னவா பிரச்சனை என்று சசி பொறுமையாக கேட்க, எனக்கு என்ன தெரியும், நீ போய் கேளு என்று அவன் ஃபோனை வைத்து விட்டான். ச்சே என்னடா தொல்ல என்று சலித்தபடி அவன் கிளம்பி காரில் ஏறியவன் அமருக்கு ஃபோன் பண்ண எடுத்தவன், அங்கே தாண்டா போகிறேன், அவனுங்களும் வர்றானுங்க, நீயும் வா என்றான் என்றான் அமர். அமர், அமுதன், தயாகரன், நிமலன், சசிதரன் இந்த ஐந்து பேரும் சிறு வயதிலிருந்து நண்பர்கள். ஓரளவு எல்லாருமே வசதியான வீட்டு பிள்ளைகள்தான். அவர்களை போல்தான் ஓரளவு பணக்காரனான சசிதரனும் இருந்தான். பத்மாவை அவள் அப்பா கல்யாணம் பண்ணிக்கிட்ட பிறகுதான் அவர்கள் பெரும் பணக்காரர்களாக ஆனார்கள். இணைபிரியா தோழர்கள், பள்ளி கல்லூரியில் ஒன்றாகவே படித்தவர்கள். அவரவர் குடும்பத் தொழிலை செய்கிறார்கள். இவனை போலவே அனைவருக்கும் திருமணமாகிவிட்டது. எல்லாரையும் விட தயாகரனும் அமுதனும் சசிதரனுக்கு ரொம்ப வேண்டியவர்கள். மூவரின் வீடுமே ஒரே தெருவில் சற்று தள்ளி. எனவே சிறு வயதில் அனைவரும் சசிதரன் வீட்டில்தான் அதிகம் விளையாடுவார்கள். அதனால் சசிதரன் குடும்பத்தில் நடந்த அனைத்தும் இவர்களுக்கும் தெரியும். அதாவது சசிதரன் அவன் மாமா வீட்டாரின் பார்வையில் பத்மாவும் அவர் மகளும் எவ்வளவு மோசமானவர்களாக பார்க்கப்பட்டார்களோ அப்படித்தான் இவர்களும் பார்த்தார்கள். சிறு வயதில் ரொம்ப சின்ன பெண்ணான இனியாவை பார்த்தால் திட்டுவான் சசிதரன். அதே மாதிரிதான் அவன் நண்பர்களும் செய்வார்கள். பாவம் இனியா பல முறை சசிதரனை அண்ணா என்று சொன்னதற்காக அடி வாங்கி இருக்கிறாள்.
சார் என்றுதான் சொல்லணும், அண்ணன் என்று சொல்லக்கூடாது. அதனால் அவளும் Sasi sir, Daya sir, Amudhan sir என்பாள். இதில் அமுதன் தான் சற்று அவளிடம் இரக்கம் காட்டுவான். டே விடுங்கடா, சின்ன பொண்ணு, அதுக்கு என்ன தெரியும் என்பான். தயாகரன் எகுறுவான். டேய், இவ அம்மாவால தாண்டா சசி குடும்பமே ரெண்டா போயிடுச்சு. இவன் அப்பாவை இவ இவன் அப்பாவை மயக்கி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க என்று சசியை விட அவன்தான் அதிகம் கோபப்படுவான். அதற்கு காரணம் சசியின் அம்மா அவருக்கு தயாவை ரொம்ப பிடிக்கும், பாசமாக நினைப்பார். இவனுக்கும் அவரை ரொம்ப பிடிக்கும். அத்தை அத்தை என்று சொல்லுவான். அவர் உடல்நிலை சரியில்லாமல் இருந்த போதே பத்மாவுக்கும் சசியின் அப்பாவுக்கும் ஏதோ தொடர்பு இருந்ததாக தாய்மாமன் சொன்ன பொய்யை சசியோடு தயாவும் கேட்டு ஆத்திரப்பட்டான். அவர் இறந்ததும் அந்த கோபம் பத்மா மேல் திரும்பிவிட்டது. இனியா அவர் மகள் என்ற ஒரே காரணத்துக்காகத்தான் தயாகரன் இனியாவை விரட்டி விரட்டி அடிப்பான். பாவம் அவளும் அவளும் தான் யாரிடம் போய் சொல்ல முடியும்? இரவு இவள் தூங்கிய பிறகுதான் அம்மா அப்பா வருவாங்க.